I P L தொடர் என்றால் சர்ச்சை இல்லாமல் இருக்காது. ஆனால் இப்போது எழுந்துள்ள சர்ச்சை மேட்ச் பிக்ஸிங் தொடர்பானது. டெல்லி கொல்கத்தா அணிகள் ஆடிய இரண்டாயிரத்தி பத்தொன்பது I P L தொடரின் பத்தாவது போட்டியில் ரிஷப் பண்ட் வழக்கம் போல விக்கெட் கீப்பிங் செய்யும் போது பேசிக்கொண்டே இருந்தார். அப்படி அவர் பேசிய ஒரு விஷயம்தான் இப்போது சர்ச்சையாக மாறியுள்ளது. I P L போட்டிகள் எல்லாமே பிக்சிங் செய்யப்பட்டவை என சிலர் கூறி வருவதை கருத்தில் எடுத்துக் கொள்ளும் வகையில் அமைந்தது அவர் பேசியது. கொல்கத்தா அணி முதலில் பேட்டிங் ஆடி வந்தது. சந்தீப் லாம்சேன் பந்து வீச்சில் மூணு புள்ளி நாலாவது ஓவரில் நிக்கில் நாயக் ஏழு ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். அடுத்ததாக உத்தப்பா களமிறங்கினார். அப்போது விக்கெட் கீப்பிங் செய்து கொண்டிருந்த ரிஷப் பண்ட் ஹிந்தியில் இங்கேதான் நாலு வரும் என பொருள் கொள்ளும்படி கூறினார். இது ஸ்டம்ப் மைக்கில் பதிவாகி ஒளிபரப்பானது. அந்த பந்தில் உத்தப்பா போர் அடித்தார். இதை கண்ட வட இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பலர் I P L போட்டிகள் மேட்ச் பிக்சிங் என்பதற்கு இந்த காட்சியே உதாரணம். ரிஷப் பண்ட் நாலு வரும் என்கிறார், உத்தப்பா போர் அடிக்கிறார். இது முழுக்க பிக்சிங் என இணையதளத்தில் கூறி வருகிறார்கள். இந்த போட்டியில் ரிஷப் பண்ட் அதிரடியாக ஆடவில்லை. முதல் இரண்டு போட்டிகளில் அதிரடி காட்டிய பண்ட் இந்த போட்டியில் அதிக பவுண்டரிகள் அடிக்காமல் ஒற்றை ரன்களாக ஓடிக்கொண்டிருந்தார். அதுவும் கூட பிக்சிங் தான் என ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிகழ்வை நீங்கள் பிக்சிங் என்று நம்புகிறீர்களா இல்லையா? உங்களின் கருத்துக்களை மறவாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.